எங்க இருக்கார் இந்த தாத்தா? இந்த ட்ரெஸ்ஸை எங்க ரெண்டுக்கு எடுத்தாரோ லொட லொடன்னு இருக்கு. தாத்தா அங்கேயே நில்லுங்க.
ஆ பாப்பா, வா வா வா. சூப்பர். ஆ ஓடியா ஓடியா. ஏன் பாப்பா நீ எப்பவுமே ராத்திரிக்கு தான் வருவ, இப்போ மட்டும் இப்படி சீக்கிரம் வந்த?
அது எல்லாருமே எங்கேயோ வெளியே போயிட்டு வந்திருக்காங்க போல தாத்தா.
ஆ ஆ
செம்ம டயர்டா இருந்தாங்க போல, தூங்கிட்டாங்க.
ஆ
அதனால அதுதான் சான்ஸ்னு எஸ்கேப் ஆகி வந்துட்டேன்.
பாப்பா, நீ இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, எங்கேயோ போற.
இப்படி கத்துனா அந்த வீட்டில் இருக்கவங்களாம் திரும்ப எந்திரிச்சு வந்துருவாங்க. சீக்கிரம் ஓடல வாங்க.
ஆ சரி சரி, வா போகலாம். பொம்மை பொம்மை, சீனத்து பொம்மை பொம்மை பொம்மை, வாங்கம்மா வாங்க.
நில்லுங்க. என்னென்ன பொம்மையெல்லாம் வச்சிருக்கீங்க?
அம்மா வாங்க வாங்கம்மா. இந்த பாருங்கம்மா, எல்லா பொம்மையும் இருக்கு. சைனாலேருந்து வந்திருக்கு. ஆடும் பாடும் உங்கள் வீட்டு வேலையெல்லாம் செய்யும்மா. நீங்கள் அறிவுபூர்வமாக கேள்வி கேட்டாலும் கரெக்டாக எல்லாம் சொல்லும்.
அட ஆச்சரியமா இருக்கே.
வாங்குறீங்களா?
வேலைக்காரி வேற கோச்சிட்டு போயிட்டா. இந்த பொம்மையை வாங்கினா இதை வச்சு எல்லா வேலையும் முடிச்சுக்கலாம். ம், என்ன வேலைப்பா இது?
2 லட்சம்.
2 லட்சம் தானா?
ஐயோ குறை சொல்லிட்டோமோ, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சொல்லிருக்கலாமோ. 2 லட்சம் தாம்மா.
சரிங்க, ஜிபே பண்ணலாமா?
அதெல்லாம் எங்கிட்ட கிடையாம்மா, ரொக்கம்தான்.
இருங்க, நான் கொண்டு வரேன்.
ஆ வாங்க. ஐயோ ஒர்க் அவுட் ஆச்சு. பாப்பா, அந்த அம்மா காசு திருட போயிருக்கு, நீ ரெடியாரு.
நான் ரெடியாக தான் இருக்கேன். நீங்கள் அசடு வஞ்சு காட்டி கொடுத்துறாதீங்க.
ஆ ஆ வராங்க வராங்க, வாங்க.
ம், ஐயா பொம்மையை தூக்கிக்கவா?
நீங்கள் ஒன்றும் தூக்க வேணாம், கூப்பிடுங்க, அதுவாக வரும்.
நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுத்துறீங்க. பொம்மைக்கு பேர் என்ன?
நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், பரவாயில்ல. ஆனால் நான் பேர் வச்சேன் ஜட்டி சுட்டி.
என்னது? அப்படியா? நானும் அப்படியே கூப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி,
சுட்டி வா, போலாம் நம்ம வீட்டுக்கு.
வா செல்லம் வா,
ம், வா.
பார்த்து கூட்டிகிட்டு போங்க.
உனக்கு நிறைய வேலை இருக்கு சுட்டி, வா வா.
போங்க போங்க, கூட்டிகிட்டு போங்க. எனக்கு பணம் வந்துச்சு, இதுக்கு மேலே என்ன, போங்க. பொம்மைடா பொம்மைடா பொம்மைடா, எனக்கு காசு வந்துருச்சுடா. பொம்மைடா பொம்மைடா பொம்மைடா.